Chithirai One Media viewers அனைவருக்கும் வணக்கம். வடிவேல் காமெடியில் வர மாதிரி பாரதியாரா பாரதிதாசனா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஐபிஎல்ல ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. ஆர்சிபிக்கு எதிராக டாஸ் வின் பண்ண குஜராத் டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. இதில் ஆர்சிபி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஓவர்ஸ்க்கு one sixty nine runs with eight wickets அப்படிங்கிற நிலமையில இருந்தாங்க. இந்த மேட்ச்ல Virat Kohli பார்த்தீங்கன்னா ஏழு ரன்லேயே அவுட் ஆயிட்டாரு. இந்த இடத்துல விராட் கோலியோட விக்கெட்டை வீழ்த்தினது அர்ஷத் கான் தான். ஆனால் விராட் கோலியோட ரசிகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி ஆக்டர் அர்ஷத் வர்ஷியோட இன்ஸ்டாகிராம் பேஜ்க்கு போயிட்டு அவரை கண்ட மேனிக்கு திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா இது அர்ஷத் வர்ஷிக்கு வந்த சோதனை. இதுக்கு முன்னாடி கூட சாம்பியன்ஸ் ட்ராஃபி சீரியஸ்ல நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில Virat Kohli அடிச்ச பாலை கேட்ச் பிடிச்சது என்னமோ கிளென் பிலிப்ஸ் தான். அப்ப விராட்டோட ரசிகர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவருக்கு பதிலாக பிலிப்ஸ் கம்பெனி ஓனரோட பேஜ்க்கு போய் திட்டி தீர்த்துட்டு இருந்தாங்கங்க. இதை சோஷியல் மீடியால அலசி ஆராய்ஞ்ச மக்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, எப்பா விராட் கோலியோட ஃபேன்ஸ் எல்லாம் இப்படிலாம் முட்டாள்தனமா நடந்துக்காதீங்கப்பா, கொஞ்சம் எங்கே போய் கமெண்ட் பண்ணுறோம், யாரை திட்டுறோம், கரெக்டான ஆளை தான் திட்டுறோமா அப்படின்ற ப்ரொஃபைல் எல்லாம் கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணிட்டு திட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வியூவர்ஸ், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு Chithirai One Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மீண்டும் ஒரு நல்ல பதிவோட வரேன்.